Hi friends, welcome my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா, எங்கள் SISTER வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா, அதுக்காக விநாயகருக்கு பூஜை 23 அபிஷேகங்கள் வச்சு பூஜை பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது விநாயகருக்கு நம்ம சிலை வச்சு அலங்காரங்கள் எல்லாமே பண்ணியாச்சு. பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியாச்சு. இதில் ஊஞ்சல் பார்த்திங்க அப்படின்னா, விநாயகருக்கு ஊஞ்சல் வந்து அப்பா நைட்டே ரெடி பண்ணிட்டாங்க. ஊஞ்சல் ரெடி பண்ணி விநாயகர் அதில் வச்சு விநாயகர் சுற்றியும் பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கலசம் வச்சு அதில் விநாயகருக்கும் அலங்காரம் பண்ணியிருக்கோம். முளைப்பாரி பார்த்திங்கன்னா 1 வீக்கு முன்னாடியே நவதானியங்களெல்லாம் போட்டு நம்ம முளைப்பாரி ரெடி பண்ணி வச்சுட்டோம் சாமிக்காக. இப்போது நம்ம பூஜைக்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா 23 அபிஷேகங்கள் சாமிக்காக விநாயகருக்காக நம்ம பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம எப்படி விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் செஞ்சுருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே சாமிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போது சாமிக்காக செஞ்ச பிரசாதமெல்லாம் சாமிக்கு முன்னாடி வாழை இலை, தலவாழை இலை போட்டு அதில் சாமிக்கு ஒவ்வொரு பிரசாதமாக வச்சுருக்கோம். சாமிக்கு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா இடியாப்பம், புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் கொத்தமல்லி சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம், வடை எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம். பிரசாதமாக செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு சாமிக்கு. அதுக்கப்புறம் சாமிக்கு பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது சாம்பிராணி ரெடி பண்ணிவிட்டு பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்காக 23 அபிஷேகங்கள் பூஜை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விநாயகர் வச்சுட்டு விநாயகருக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி மேலே வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒவ்வொரு பொருளாக அபிஷேகம் பண்ணுறோம்.
விநாயகருக்கு 23 அபிஷேகம் பூஜையும் நான் கொஞ்சம் ஸ்பீடாக காமிச்சிருக்கேன். பொறுமையாக காமிச்சா ரொம்ப நேரம் ஆகுங்கிறதுனால நான் ஸ்பீடாக போட்டிருக்கேன். இப்போ பூஜை நடந்துகிட்ருக்கு விநாயகருக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா சாமிக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இப்போ பூஜை முடிச்சுட்டு சாமிக்கு தீபாராதனை காமிச்சிடுறாங்க. காமிச்சிட்டு எல்லா சாமிக்கும் தீபாராதனை காமிச்சாச்சு. இப்போ அபிஷேகம் பூஜை முடித்தாச்சு. அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு விநாயகருக்கு வந்து அலங்காரம் பண்ணணும். இப்போ சாமிக்கு விநாயகருக்கு வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டுடலாம். இப்போ வந்து தம்பி தேங்காய் உடச்சிட்ருக்கான்.
இப்போ பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ எல்லோரும் சாமி கும்பிட்டுடலாம். இப்போது என் தங்கச்சி வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டோம். விநாயகருக்கு 23 அபிஷேகங்கள் பண்ணியாச்சு. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் பிரசாதம் சாப்பிட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்படி எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.